திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. இந்த புது வருஷத்துக்கு உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி பவுல் செட்டை கொண்டு வாங்க. அம்பாளுக்கு பிரியமான தாமரை வடிவத்தில் பித்தளை பவுல் ஒன்று ரொம்ப அழகாக இருக்கும். அம்பாள் மகாலட்சுமி குடியிருக்கும் நூற்றி எட்டு குட்டி குட்டி சங்குகள், காக்கா மூக்குன்னு பேர். இந்த சங்கு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. நூற்றி எட்டு பீஸ் கிடைக்கும். நம் வாழ்க்கை தரத்தை கோபுரம் போல உயர்த்தும் மோத்தி சங்கு ஒன்று. அம்பாள் இருக்காங்க. பெருமாளுக்கு உகந்த சுதர்சன சங்கு ஒன்று. பெருமாளின் விஷ்ணு சக்கரம் போலவே காட்சியளிக்கிறதுனால சுதர்சன சங்குன்னு பேர் இதுக்கு. அம்பாளுக்கு பிடித்த பொருட்கள் வச்சாச்சு, பெருமாளுக்கு உகந்த சுதர்சன சங்கையும் வச்சாச்சு. இப்போ குபேரனுக்கான குபேர சங்கு, எங்கேயுமே கிடைக்காத அபூர்வமான சங்கு இது. கூடவே மெட்டல்ல குபேர சாவி ஒன்றை இந்த செட்டோட ஆட் பண்ணியிருக்கோம். குபேர சாவியும் ரொம்ப ரேர், எங்கேயும் கிடைக்காது. மகாலட்சுமி தாயாருக்கு மிக பிரியமான ஆமை சோழி ஒன்றையும் மயில்கண் கோமதி சக்கரம் ஒன்றையும் இந்த செட்டோட ஆட் பண்ணுறோம். கூடவே லக்ஷ்மி காயின்ஸ் அஞ்சும் சிறிய சைஸ் கோமதி சக்கரம் அஞ்சு பீஸும் இந்த செட்டில் வந்துடும். இந்த செட்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டுன்னு சொன்னால் மிக அபூர்வமான சஞ்சீவி புல் பேக்கெட் ஒன்று இந்த செட்டோட நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். சஞ்சீவிங்கிற பெயருக்கு அழிவில்லாததுன்னு பெயர். ஒரு பேக்கெட் சஞ்சீவி இந்த செட்டு கூட உங்களுக்கு கிடைக்கும். காஞ்சி சருகா இருக்க சஞ்சீவி புல் மேலே ஒரே ஒரு துளி ஜலம் விடுறோம். நீங்களுமே உங்கள் வீட்டில் இதே மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தண்ணி பட்ட உடனே காஞ்சி சருகான சஞ்சீவி அப்படியே சுத்த ஆரம்பிக்கும், ஒரு மாதிரி துடிக்க ஆரம்பிக்கும். பூஜையில் வைக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். நமது பிரார்த்தனைகள் பூஜைகளின் பலனை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தாவும் சஞ்சீவி மூலிகையை வாங்கி அணிந்து கொள்ளலாம். இந்த செட்டோட இந்த புத்தாண்டுக்கு மகாலட்சுமியை உங்கள் வீட்டுக்கு வரவேற்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மகாலட்சுமி பவுல் செட்டுன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.